100 நாள் வேலை ஜோதிமணி எம்பி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், வருடத்திற்கு 100 நாட்கள் வேலை, ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது 336 ரூபாய். கடந்த வருடங்கள்ல, கடந்த நிதியாண்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய இடங்கள்ல வேலைகள் கொடுத்தாங்க. அதாவது தென்னை மரத்துக்குள்ள வரப்புகள் வெட்டுவது, வாய்க்கால்கள் வெட்டுவது, அதே போல கற்களை பெருக்குவது, கற்களை போட்டு கரை கட்டுவது, இந்த மாதிரி வேலைகளுக்கு தான் 100 நாள் வேலை தொழிலாளர்களை பயன்படுத்தாங்க. அந்த நேரத்தில் நிறைய நபர்கள் கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு குளங்களிலே வேலைகள் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி, அதுவும் அனைவருக்குமே வேலைகள் வேண்டும். அந்த சமயத்துல 10 நபர்கள் 20 நபர்களுக்கு தான் வேலைகள் கொடுத்தாங்க. அதே போல குளங்கள்லயோ ஓடைகளோ வேலை செய்யக்கூடிய நேரம் என்பது ஏற்பட்டால் கண்டிப்பாக அனைவருக்குமே வேலை என்பது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் 100 நாள் வேலை என்பது தற்சமயம் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட குளங்கள் ஓடைகள் மூலமாக வேலைகள் என்பது நடந்து கொண்டு ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது 336 ரூபாய் அப்படி நிர்ணயம் செய்யக்கூடிய அந்த வேலையிலே 300 ரூபாய் பக்கம் கைகளிலே வருகிறது. அதுவுமே கடந்த முறை மாதிரி அதிகப்படியான நாட்கள் இழுக்காமல் உடனுக்குடனே சம்பளம் என்பது வந்து விடுகிறது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் நம்ம மக்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமது கரூர் தொகுதியுடைய எம்பியா இருக்கக்கூடிய நமது ஜோதிமணி அக்கா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிரடியான ஒரு தகவலை சொல்ல ஆரம்பிக்கிறார். அதாவது நமது ஜோதிமணி அக்காவாகட்டும், அதே போல கனிமொழி அக்காவாகட்டும், இந்த இரண்டு நபர்களுமே நாடாளுமன்றத்திலே 100 நாள் வேலைக்கென அதிகப்படியான குரல்களை கொடுத்த நபர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழகத்திலே நிதி பிரச்சனை, 100 நாள் வேலைக்கு நிதி கொடுக்காமல் காலதாமதம் செய்து கொண்டிருக்கூடிய அந்த மத்திய அரசை எதிர்த்து நாடாளுமன்றத்திலே அதிகப்படியாக குரல்கள் கொடுத்தது இந்த இரண்டு நபர்கள் தான் அப்படின்னு தான் சொல்லி, இப்படிப்பட்ட சொல்லில் நமது ஜோதிமணி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தமிழகத்திலே முற்றிலுமாக 100 நாள் வேலையை குறைக்க வேண்டும், தமிழகத்திலே 100 நாள் வேலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நிதியை வருடத்திற்கு வருடம், அது மட்டுமல்லாமல் நமக்கு ஒதுக்கக்கூடிய நிதியையும் சுற்றமாக ஒதுக்காமல் காலதாமதம் செய்து போராட்டங்கள் செய்த பின்புதான் 100 நாள் வேலைக்குரிய நிதியை மத்திய அரசு ஒதுக்குறாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் உபகரணத் தொகை அப்படிங்கிற தனிப்பட்ட ஒரு தொகை என்பது இருக்கு. அந்த உபகரணத் தொகையை இதுவரைக்கும் மத்திய அரசு கொடுத்ததே கிடையாது. கடந்த நிதியாண்டுகளுக்கு முன்பாக கொடுத்தாங்க. கடந்த நிதியாண்டிலே கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேல் பாக்கி என்பது இருக்கு. இதற்கெல்லாம் மிக விரைவாகவே இந்த பணத்தை வாங்குவதற்கு நாங்கள் நாடாளுமன்றத்திலே தொடர்ந்து குரல்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கு. மக்களுக்கு 100 நாள் வேலை, 100 நாட்கள் வேலை கிடைப்பதற்கும் அதே போல ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது எவ்வளவு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த சம்பளம் கண்டிப்பாக வங்கி கணக்கிலே வருவதற்கு வாங்கி தருவதற்கு நாங்கள் அயராது உழைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். மத்திய அரசு என்னதான் திட்டங்களை கொண்டு வந்தாலும், 100 நாள் வேலைக்கு எதிராக எத்தனை முறை திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை புற நாங்கள் முறியடித்து தமிழக மக்களுக்கு 100 நாள் வேலை கிடைக்க செய்வதற்கு நாங்கள் அதிகப்படியான உழைப்புகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நமது அக்கா ஜோதிமணிகள் சொல்ல ஆரம்பிச்சு, இப்ப நமது அக்கா ஜோதிமணிகளை பொறுத்த வரைக்குமே 100 நாள் வேலைக்குன்னு அதிகப்படியான குரல் கொடுத்த நபர் அப்படின்னு ஆரம்பிச்சு சொல்லியிருக்கு. அதே போல இப்ப மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் 100 நாள் வேலையிலே நமது தமிழகத்தை வஞ்சகம் செய்து கொண்டிருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக வஞ்சகம் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்லிக்கிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நீங்க 100 நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பது இருக்கிறது அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.